ஹாய் கைஸ், டுடே பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்த பூஜையும் நாங்கள் எந்த கோயிலுக்கு போகணுன்றதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி செம்ம ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் அன்றைக்கே என்னால் வீடியோ போட முடியல. நாங்கள் சிம்பிளாக வீட்டில் பூஜை பண்ணிட்டேன். விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியத்துக்கு சுவாமிக்கு பாயாசமும் கேசரி மட்டும் வச்சோம். பூ பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு படைச்சோம். தேங்காய் உடைக்கல, அது பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு தேங்காய் உடைக்கல. விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அன்றைக்கி நைட்டு புளியோதரையும் தயிர் சாதம் கட்டிக்கிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். எங்களுக்கு தக்காளி சாதம் எடுத்துகிட்டு போனோம். அங்கே போயிட்டு அந்த கோவிலில் அன்னதானம் பண்ணியிருந்தோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போயிட்டுருக்க கோயில் பார்த்தீங்கன்னா தாமரப்பாக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோவில் தான். ரொம்ப நல்ல பெரிய கோவில், ரொம்ப சைலண்ட்டான கோவிலும் கூட. ஒரு 1000 பேர் வரக்கூடிய இடத்துல ஒரு 500 பேர் தான் வந்திருப்பாங்க அங்கே. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் ஒரு 2 ஹவர்ஸை டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு சுவாமிக்கு அபிஷேகத்தை பார்த்துட்டோம். நாங்கள் போய் பார்க்குற டைமில் கரெக்டாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. திரை மூடிட்டு அடுத்த இதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கிளியராக ரொம்ப கிட்ட நின்று சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம் நாங்கள். அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே தனியாகவும் பார்த்தீங்கன்னா சிலைங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. காசியில் எப்படி ஒரு அந்த அபிஷேகம் இருந்ததோ அந்த அபிஷேகம் மாதிரி இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் வச்சுருந்தாங்க. அதோ இங்கே தான் வந்து தனியாக இருந்தாங்க. தனியாக அந்த சிவன், அப்புறம் அம்மன், அப்புறம் அன்னலக்ஷ்மியை பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. அதோ தெரியுது பார்த்தீங்களா ஸ்க்ரீனில், இதுதான் அன்னலக்ஷ்மி. இவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கோவில் உள்ளே வைக்கல, இவங்க தனியாக இருந்தாங்க. அந்த கோவில் ரொம்ப சைலண்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கோவிலை. நீங்கள் இந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ரொம்ப நார்மல் டைமில் போனால் கூட நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக இங்கே இந்த கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அன்னதானமும் இதே கோவிலில் தான் பண்ணோம். புளி சாதம் கொடுத்துருந்தோம் இந்த கோவிலில். அப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பி நாங்கள் இங்கே முடிச்சுட்டு நாங்கள் நேராக கிளம்பி வேறு எந்த கோவிலுக்கு போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அலமாரியில் இருக்க அங்கே ஒரு சிவன் கோவில். எப்போவுமே நாங்கள் போகணுன்னா பார்த்தீங்கன்னா இந்த 2 கோவிலை விசிட் பண்ணிட்டு தான் போவோம். ஏன்னா வருஷம் ஒரு வாட்டி தான் நாங்கள் இங்கே போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து அது ரொம்ப லாங். ஸோ அதனால் வருஷம் ஒரு முறை தான் போவோம். இங்கேருந்து கிளம்பிட்டு நேராக அலமாரியில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். இதோ இங்கே தான் போயிருந்தோம். இங்கே நிறைய கடைங்க. அங்கே கடைங்கள்லாம் கிடையாது, வெறும் ஒரு சிப்ஸு கடையும் அப்புறம் பலூன் கடை மட்டும்தான். இங்கே நிறைய சந்தை மாதிரி நிறைய போடுவாங்க. இங்கே தான் வந்து நான் நிறைய வாங்கியிருந்தேன். ரொம்ப நாள் ஆகுது மெஹந்தி வச்சு. நம்ம வீட்டில் இலை பறித்து அரைக்கிறத விட இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுறாங்க. இது எனக்கு அது கொஞ்சம் வச்சோடனே கொஞ்சம் நேரத்துக்குள்ளே கை வெற வெறன்னு இழுத்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுள்ள போனோம். இங்கே தரிசனம் பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க. செம்ம ஜனம்னா ஜனம், அவ்வளோ ஜனம். கிட்டத்தட்ட தரிசனத்துக்கே நான் 3 மணி நேரம் கிட்ட லைனில் நின்று பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இங்கே பார்த்தது வந்து கூட்டம் எப்போ கம்மியாச்சுன்னா 4, 4:30க்கு தான் ஆச்சு. இதுக்கு தான் கடைசி 4வது அபிஷேகம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதான். இந்த கோவிலில் பாப்பா நைட் ஃபுல்லாக தூங்கவும் இல்லை, ஒரே டான்ஸு தான். அதை பாருங்கள், அந்த கச்சேரிக்கும் அதுக்கும் நல்லா டான்ஸ் ஆடிட்டு யாரையுமே தூங்க விடலை. பையன் மட்டும்தான் தூங்கினான். அப்புறம் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். இங்கே வந்து கேசரி மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணோம். அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனீங்க, உங்கள் வீட்டில் மகா சிவராத்திரி எப்படி போச்சுன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இங்கே நான் என்னென்ன வாங்கினேன்றதை ஷார்ட்ஸில் போடுறேன்.